இந்தியாவோட பெஸ்ட் பேட்ஸ்மேனான VIRAT KOHLI T20 கிரிக்கெட்டில் T20 world cup முடிஞ்சதுக்கப்புறம் ரிட்டையர் ஆயிருந்தார். இப்போது அவர் வந்து இங்கிலாந்து சீரீஸ்க்கு முன்னாடி டெஸ்ட் கிரிக்கெட்லேயும் ரிட்டையர் ஆகிறதா சொல்லியிருக்காரு அப்படின்னு நியூஸ் சொல்கிறாங்க. VIRAT KOHLI வந்து பிசிசிஐ கிட்ட இல்லை நான் டெஸ்ட்டில் வந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிசிசிஐ வந்து இல்லை ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இப்போது புது கேப்டனோட இங்கிலாந்துக்கு 5 மேட்ச் டெஸ்ட் சீரிஸ் விளையாட போகிறாங்க. 5 மேட்ச் டெஸ்ட் சீரிஸ் வந்து இங்கிலாந்தில் எப்போவுமே கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்தியாவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸ் தேவை. அப்படி இருக்கும்போது இப்போ VIRAT KOHLIயும் வந்து நானும் ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு சொன்னது வந்து இந்தியாவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்கன்னு யாருமே இல்லாமல் போன மாதிரி இருக்கும். ஏன்னா பேட்டிங்கில் இவரை தவிர KL ராகுல் மட்டும்தான் இருக்கார், மற்றபடி யாருக்குமே அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதனால் இப்போ VIRAT KOHLI வந்து ரிட்டையர் ஆகிறதா சொல்கிறது வந்து நிஜமாவே இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய அடிதான். VIRAT KOHLI form அப்படின்னு எடுத்து பார்த்தா கடைசியாக 2019 சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக 250 அடித்தார். அந்த மேட்ச்சில் அவரோட ஆவரேஜ் வந்து 55. அதுக்கு அடுத்து VIRAT KOHLI அடுத்த 5 வருஷத்தில் ரொம்ப சுமாராக விளையாடி அதுக்கு அடுத்த 5 வருஷத்தில் அவரோட ஆவரேஜ் வந்து 32 தான் இருந்தது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா பீக்கில் இருந்து அவரோட 55 ஆவரேஜ் வந்து இப்போ கடைசியாக 46 47 நிற்குது. VIRAT KOHLI கிட்ட டெஸ்ட் கிரிக்கெட்டில் அந்த அளவுக்கு ரன்ஸ் வரலை கடைசி 5 வருஷமாக. முக்கியமாக கோவிட் பிரேக்குக்கு அப்புறம் VIRAT KOHLI எல்லா ஃபார்மேட்லேயுமே வந்து ஆரம்பத்தில் தடுமாறினது நம்ம எல்லாருக்குமே பார்த்துருக்கோம். ஐபிஎல்ல மட்டும்தான் நல்ல ஃபார்முலா ரன் அடிப்பார். ஆனால் அதை தவிர இந்தியாவுக்கு பெருசாக எல்லா ஃபார்மேட்லேயும் தடுமாறி கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு செஞ்சுரி மெஷின்னு சொல்லப்பட்டவர் வந்து செஞ்சுரி அடிக்காமல் தடுமாறினது நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ODI world கப்பில் நல்லா விளையாண்டார். அதுக்கடுத்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் நல்லா விளையாண்டார். ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் வந்து அவரால் திரும்பி பழைய மாதிரி கொண்டு வர முடியல. அங்கங்கே ஒவ்வொரு செஞ்சுரி அடிச்சிருந்தாலும் அந்த செஞ்சுரிக்கு நடுவில் அவர் வந்து எவ்வளோ மேட்ச்சில் வந்து நல்லா ஆடினார் அப்படின்னு பார்த்தா அது கம்மி தான். இப்போ கடைசியாக நடந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் கூட செஞ்சுரியோடு ஆரம்பித்த VIRAT KOHLI அதுக்கு அடுத்து 9 இன்னிங்ஸில் வெறும் 90 ரன் தான் அடிச்சிருந்தார். இதனால் வந்து VIRAT KOHLIக்கே வந்து இல்லை நம்ம வந்து சரியில்லை, நம்ம வந்து ரிட்டையர் ஆயிடுவோம் அப்படின்னு தோணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் VIRAT KOHLI வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பிசிசிஐ வந்து சரின்னு சொல்லிடுச்சு அப்படின்னா VIRAT KOHLI கிட்டேருந்து எப்போ வேணால் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஏன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ரோஹித் சர்மா வந்து டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். அப்படி இருக்கும்போது VIRAT KOHLIயும் உடனே போகிறது வந்து நிஜமாவே இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தெரியல. பார்ப்போம் VIRAT KOHLI வந்து பிசிசிஐயோட ரெக்வஸ்ட்டை ரீகன்சிடர் பண்ணுறாரா இல்லை ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறாரா அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும்.